மேலாக இருக்கணும் இவ்வளவுதான் என்றால் எல்லாத்துக்கும் மேலால வந்து நிற்கணும் இஸ்லாம் என்றால் எல்லாத்துக்கும் மேலால வந்து நிற்கணும் இப்படி ஒரு பிள்ளையை வளர்த்து விட்டோமா நிம்மதியாக மற நிக்கலாம் சகோர்களே அபுகுரை ரத்தியுள்ளாஹோன் அறிவிக்கக்கூடிய செய்தி இம்மா புகாரி அறுநூத்தி அறுபது செய்தியாக பதிவிடுகிறார்கள் மறுமையிலே அல்லாஹுடைய சன்னிதானத்திலே கூட்டம் வேறு நிழலே கூட்டத்தாருக்கு தன்னுடைய நிழலில் இருந்து நிழல் கொடுப்பான் யாருக்கு முதலாவது இமாம் நாதில் நீதமான அரசன் என்றார்கள் ரெண்டாவது வச்சுட்டு அடுத்த எல்லாம் நீங்க பார்த்தீங்கடா ரஜுலுன் என்று வரும் மனிதன் தன்னுடைய உள்ளத்தை மஸ்ஜிதிலே பறி கொடுத்த மனிதன் ரஜுலுன் அடுத்து வரும் நீ திரும்ப ரஜுலுன் ரஜுலுன் இப்படி தான் வரும் ஏழு கூட்டத்துக்கும் ஒண்ட தவிர ரெண்டாவது ரெண்டாவது கூட்டம் யார் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா ஷாபுன் என்றார்கள் ஷாபுன் என்றால் யார் ஷபாப் இளைஞர்கள் இந்த மாணவர்கள் இந்த சின்ன வயசுல உள்ள பொடியமார் இளைஞர் யுவதிகள் இளம் வயதில் உள்ளவர்கள் ஷாபுன் என்றார்கள் இளைஞர்களுக்கு அல்ல மறுமையின் நிழலை கொடுப்பானாம் எல்லா இளைஞர்களுக்கும் அல்ல ஷாபுன் தன்னுடைய இளமையை அல்லாஹுக்கு பொருத்தமாக கழித்த இளைஞர்கள் என்னுடைய பிள்ளைக்கு மறுமையில் அரிசுடைய நிழல் வேண்டுமா என் புள்ள பத்து பன்னெண்டு வயசில் வா நிற்கிது பிள்ளைக்கு படிப்பை கொடுக்கணும் அறிவு கொடுக்கணும் என்று நினைக்கிறோம் மார்க்கத்தை கொடுத்து விட்டோமா ரப்புக்கு பொருத்தமாக அவர்களை வழிகாட்டி வாழ்க்கையை அழகாக முறையில் சொல்லி கொடுத்து விட்டோமா ஆக குறைஞ்சது ஆக குறைஞ்சது நான் மௌத்தாகினால் நான் மௌத்தாகினால் என்னை நினைத்து என்னுடைய பிள்ளை பிரார்த்திக்குமா மௌத்தாகின மூணு நாளைக்கு என்ன நடக்கும் இந்த உலகத்தை விட்டும் நான் பிரிந்தால் ஜனாச அறிவித்தல் சொல்லப்பட்டால் ஊரே வரும் எல்லாரும் வருவார்கள் தொழுவார்கள் பிரார்த்திப்பார்கள் அடக்குவார்கள் போவார்கள் ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்கும் நாலாவது நாளோட எல்லாம் முடிஞ்சு அழுவார்கள் புள்ளையும் அழுவும் அடுத்த ஊர்ல உள்ளவர்களும் நல்ல மனுஷன் குடும்பத்தில் உள்ள ஆனால் நான் ஏனையார்கள் பின்னாடி என்னுடைய கபரிலே நான் இருக்கும் போது நான் வளர்த்த என்னுடைய பிள்ளை எந்த பிள்ளைக்காக உழைத்து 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 கஷ்டப்படுகிறோமோ எந்த பிள்ளைக்காக வாழ்க்கையில் நிறைய தாய்மார்கள் சொல்லுவார்கள் தொழுகையை கூட தவற விடுகிறார்கள் புள்ளையுடைய வேலைக்காக ஆக்கணும் வீட்டு வேலை செய்யணும் பிள்ளைய கிளாஸ் கூட்டிட்டு போகணும் என்று தொழுகையை கூட தவற விட்டுவிட்டு விட்டு குரானோத நேரம் இல்லை என்றுகிறார்கள் ஏன் புள்ள வளர்க்குறோம் புள்ளட வேலை புள்ளட கிளாஸ் புள்ளட ஹோம்ஒர்க் என்று யாயு அல்லதீனா ஆமனும் லா தொல்கிக்கும் அம்பாலுக்கும் ஒலா அவுலாதுக்கும் அந்த அல்லாஹ் சொல்றான் உங்களுடைய செல்வமும் பிள்ளைகளும் அல்லாவுடைய நினைவை விட்டு உங்களை தூரமாக்க கூடாது அத காரணம் சொல்லி நாம் நம்முடைய விவாதத்துகளை குறைத்து விட முடியாது இப்படி குறைத்து குறைத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமானால் இப்படி வாழ்ந்து விட்டு நாம் மரணித்த பிறகு என்னை நினைத்து என்னுடைய புள்ளை ரப்பிடத்திலே தகஜத்திலே பிரார்த்தனை செய்யுமா இந்த ஒன்றை மட்டும் நினைங்க நீங்க கபருல உங்களோட புல்லை உலகத்தில் வாழும் போது நீங்க மரணிச்சு மூன்று நாள் முடிந்து நான்காவது நாள் தஹஜ்ஜத்துக்கு எலும்பி என்னை வளர்த்த வாப்பா எனக்காக வாழ்ந்த வாப்பா என்னை பெற்றெடுத்து வளர்த்த என்னுடைய என்னுடைய தாய் யா அர்த்தத்தை தெரிந்து பொருளை உணர்ந்து தகஜத்திலே சுஜூதிலே தலையை வைத்து ரப்பிடத்திலே என்னுடைய புள்ளை மன்றாடுமா எனக்காக இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதிலை கொடுக்க முடியும் என்றால் நான் மௌத்தாகின பின்னாடியும் என்னுடைய பிள்ளை எனக்காக பிரார்த்திக்கும் என்னுடைய சொர்க்கத்துக்காக பிரார்த்திக்கும் என்று தைரியமாக ஒரு தந்தையால் தாயால் சொல்ல முடியுமா நீங்கள் நிம்மதியாக மௌத்தாகலாம் அல்ல தூதர் சொன்னாங்க மௌத்தாகின பின்னாடியும் தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமான ஒன்று சாலிஹுன் சாலிஹன் எதோலூ வலதுன் சாலிஹொன் எது உலகு என்றா எங்களுக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளை என்று விளங்கிற கூடாது அப்படி சொல்லல்ல சரி துவா எல்லாரும் கேட்பாங்க உங்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவுக்கு சாலிஹான பிள்ளை உம்மா கபருல பாப்பா கபு யா அல்லா கபரு வாழ்க்கையிலே சாக்கிரியா அல்லா என் உம்மா வாப்பாவுக்கு நீ கபுரு வாழ்க்கையை லேசாக்கிடேண்டு உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் பிரார்த்திக்க கூடிய அளவுக்கு சாலிகான ஒரு பிள்ளையை நாங்கள் விட்டுட்டு போகணும் இது தான் உலக வாழ்க்கையின் வெற்றி நான் கோடி கோடியாக சம்பாரிச்சுட்டு எந்த பிள்ளைக்கு எல்லாம் கொடுத்துட்டேன் என்று நிம்மதியாக இருந்துடக்கூடாது பெற்றோருடைய பங்களிப்பு என்பது வெறுமனே கல்வி அறிவை மட்டும் கொடுப்பது அல்ல ஒழுக்கத்தை கொடுங்க குரான் சுண்ணாவை அழகாக சொல்லி கொடுங்க சினிமாவை விட்டும் தூரமாக்குங்க மறுமையை பற்றி சொல்லிக் கொடுங்க இறுதியாக சொல்லுகிறேன் இறுதியாக